வக்ரமடைந்த செவ்வாய் பகவான் ராகு காலத்தில் யாருக்கு பேராபத்து தெரியுமா? சிம்மம் கன்னிக்கு காத்திருக்கும் அதிர்ஷ்டம். ஐப்பசி மாதத்தில் நவகிரகங்கள் செவ்வாய் பகவான் மீனம் ராசியில் வக்ரமடைந்துள்ளார். ரிஷபத்துக்கு ராகு, சிம்மத்தில் சுக்ரன், கன்னி ராசியில் வக்ர புதன், துலாம் ராசியில் சூரியன், விருச்சிக ராசியில் கேது, தனுசு ராசியில் குரு, மகரம் ராசியில் சனி என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. நவ கிரகங்களின் இடமாற்றம் இந்த மாதம் சுக்ரன் கன்னி ராசியில் நீச்சமடைகிறார். வக்ரமடைந்த புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வாங்கிய பஞ்சாங்கப்படி மாத இறுதியில் மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். கிரகங்களின் இடமாற்றம் சஞ்சாரத்தினால் சிம்மம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரர்களே, சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்க ராசிக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக அமைந்துள்ளது. உங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டில் தனஸ்தான அதிபதி புதன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்றார். கூடவே சுக்கிரனும் இணைவதால் பணவரவு அபரிமிதமாக இருக்கும். தொழில் முயற்சியில் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். உங்களின் பேச்சாற்றல் அதிகரிக்கும். பேச்சுக்கு மதிப்பு கூடும். சுயதொழில் செய்கின்றவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அரச பணியாளர்களுக்கு பெருமை கிடைக்கும். அப்பாவிக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்கள் நல்ல முறையில் நடைபெறும். பூர்வீக சொத்து லாபம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு நன்மைகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நன்மைகள் நடைபெறும். குரு வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ரியல் எஸ்டேட் தொழில் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இது நாள் வரை இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி தேடி வரும். மாணவர்களுக்கு நல்ல நேரம் கூடி வந்திருக்கிறது. உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். நன்மைகள் இந்த மாதம் சந்திராஷ்டமம் 12ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 5:26 மணி முதல் 14ஆம் தேதி மாலை 4:43 மணி வரை எச்சரிக்கையாக இருக்கவும். கால பைரவரை ராகு காலத்தில் மாதம் முழுவதும் வழிபட நன்மைகள் நடைபெறும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் உற்சாகமும் சந்தோஷமும் நிறைந்த மாதமாகும். கன்னி ராசிக்காரர்களே, புத்திக்காரன் புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களே, இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் உங்க ராசியில் சுக்கிரன் புதன் சஞ்சரிப்பதால் முகத்தில் பொலிவு கூடும். சகலவிதமான நன்மைகள் நடைபெறும்.
உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். தனியார் துறையில் வேலை செய்கின்றவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். கல்வித்துறையில் வேலை செய்கின்றவர்களுக்கு தனவரவு திருப்திகரமாக இருக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அப்பா வழியில் நன்மைகள் நடைபெறும். அரச பணியாளர்களுக்கு பாராட்டுகள் தேடி வரும். குரு பகவானால் நன்மைகள் நடைபெறும். பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். கடன் பிரச்சனைகள் நீங்கும். செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதால் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரும் நேரம் நெருங்கிவிட்டது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். காதலிப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வருகிறது. வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். பாகிஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நோய் நீங்கும் காலம் வந்துவிட்டது. நரம்பு பிரச்சனைகள் நீங்கும். ஐப்பசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் நடைபெறும். இந்த மாதம் சந்திராஷ்டமம் ஐப்பசி 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:44 மணி முதல் ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 4 மணி வரை சந்திராஷ்டமம் உள்ளது. மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.